Minnal 24 நேர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் எங்களுடைய சிறப்பான நேர்காணல்ல ஒரு சிறப்பு மிக்கவரை, பல்துறை சார்ந்த ஒரு கலைஞரை எங்களுடைய நேர்காணல்ல அழைத்து வந்திருக்கிறோம். மட்டக்களப்பில் எங்களுடைய திறமைகளை வெளிக்கொணரக்கூடிய பலர் இருக்கிறார்கள். நம்மவர் படைப்பாளிகளாக அவர்களை நாங்கள் அறிமுகப்படுத்துகின்றோம். அந்த வகையில் இன்றைய தினத்தில் இந்த வாரத்தில் எங்களோடு அறிமுகமாகக்கூடிய ஒருத்தர் ருத்ரா அமிர்தரத்னம் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் அண்ணா, நமஸ்காரம்.
கண்டிப்பா அவரை இந்த சிறப்பான நேர்காணல்ல இணைத்துக் கொண்டு பயணிக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி. ஏன் அப்படி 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 எதிர்பார்க்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், பல துறை சார்ந்து அவரை நாங்கள் ஒரு திறமையாளராக அடையாளப்படுத்துகின்றோம். சினிமா துறை, அதை தாண்டி ஒரு சிறந்த எப்படி சொல்றது கதாபிரசங்கர். அதுல குறிப்பா பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தென்னிந்தியா வரை சென்று தன்னுடைய கதாபிரசங்கத்தை நடாத்தக்கூடிய ஒருத்தர். அவரோடு நாங்கள் இன்றைய தினம் இணைந்து கொண்டு பல விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொண்டு பயணிக்கிறதுல மகிழ்ச்சி. குறிப்பா இன்றைய தினத்துல எங்களுடைய நேர்காணல்ல உங்களை இணைத்துக் கொண்டிருக்கிறோம். இந்த துறையில குறிப்பாக நீங்கள் சினிமா, அதை தாண்டி இந்த கதாபிரசங்கம் என்று பல துறைகளில் பயணிக்க ஆரம்பித்திருக்கிறீர்கள். அதை தாண்டி எழுத்தாளராகவும் உங்களை அறிமுகப்படுத்தியிருக்கிறீர்கள். இந்த துறைக்கு வருவதற்கு வித்திட்டது எப்படியாக இருந்தது?
வித்திட்டது வந்து எங்களோட குடும்பம் தான். எங்கள் ஃபேமிலி மொத்தமுமே கலைத்துறைக்குள்ள ஏதாவது ஒரு பங்களிப்புல தான் இருப்பாங்க. அதே சேர்ந்து ஆன்மீக பங்களிப்பும் ரொம்பவே அதிகம். குறிப்பிட்டு சொல்ல போனால் இந்த என்னோட ஹொபி வந்து நான் வாசிப்பேன் நிறையவே. எங்களோட அம்மா நிறைய கதை புத்தகம் எல்லாம் வாங்கி தந்து வாசிக்க வைப்பா. அது மூலமா கதைகளை உள்வாங்கி நம்ம அந்த பாணியில இருந்து அப்படி இருப்போம், இந்த ஒரு கதாபாத்திரமா அப்படி இருப்போம். அப்படியே பயணம் செய்து திரும்ப நடனத்துல ஒரு ஆசை வந்து அபிநயங்களோட பயணம் செய்து அப்படியே ஒரு சினிமாவுக்குள்ள என்ட்ரி ஆனதுதான் இது அந்த கலை பயணம்.
கலைப்பயணத்தினுடைய ஆரம்பம், அந்த கலைப்பயணத்தினுடைய ஆரம்பம் அந்த இந்த ஆரம்ப காலம், அவருடைய பாடசாலை காலத்திலே அவருடைய குடும்பத்தில் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய அந்த அங்கீகாரம் என்று அவரை ஒரு சிறந்த கலை விற்பனராக அந்த துறை சார்ந்து பயணிக்கக்கூடிய ஒருத்தராக உருவாக்கி இருக்கிறது. அதிலும் குறிப்பாக இந்த கதாசிரியர், அந்த கதாபிரசங்கர், இப்ப குறிப்பாக வந்து அது வந்து இயல்பாக வரக்கூடியது ஒன்று என்று சொல்லி சொன்னால், ஆன்மீக ரீதியான விஷயங்களை நாங்கள் வெளிக்கொணர செய்கிறதுல நிறைய விஷயங்கள் இருக்கும். அதை உங்களால் எப்படி அந்த அளவுக்கு கிரகித்து வெளிக்கொண்டு வரக்கூடியதாக அமைந்தது?
சொல்ல போனா என்னோட அம்மம்மாட அப்பப்பா வந்து அந்த நாளையில ஆன்மீக கதாபிரசங்கம் செய்து வந்திருக்கிறாரு, ஹரிகதா பிரசங்கம். அந்த நேரத்துல எங்களோட அம்மம்மா சொல்லி வர வந்து அந்த நேரம் பகவத்கீதை எல்லாமே போதிப்பாரு. இப்பதான் யாரும் இல்லை யாரும் இல்லைன்னு அது ஒரு குறைபாடாவே சொல்லி வருவான். பாடசாலை காலத்துல கூட நிறையவே சைவ சமய ரீதியான போட்டிகள்ல ஆர்வம் நிறைய இருந்ததால இதுக்குள்ள கொஞ்சம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டா என்ன, ஒருத்தங்க ஒரு கேள்வியை கேட்குறாங்கன்னா முழுமையான ஒரு பதில் கொடுக்கறதுல அலாதி பிரியம் எனக்கு. அந்த ஒரு அபிலாசை அப்படியே நம்ம ஆன்மீகத்துக்குள்ள இறங்கி நிறைய விஷயம் தேடி கற்கிறது, யூடியூப் மூலமா கற்றுக்கொள்றது. வீட்டுல நிறைய பாகவத புத்தகங்கள் எல்லாம் இருக்கு, அதெல்லாமே எங்க அம்மாவோட அவங்க டீச் பண்ணுவாங்க. அது மூலமா தெரிஞ்சு கொண்டு பிறகு நான் ஒரு ஆன்மீக சொற்பொழிவரா ஆகிறதுக்கு ஒரு காரணமே எங்களோட அம்மா தான் அதை சொன்னா, நீ இவ்வளோ விளக்கமா சொல்றியே, அப்ப உன்னால அந்த சொற்பொழிவா மற்றவங்களையும் கொண்டு போய் சேர்க்க இயலும். ஆன்மீக வழிபாட்டு மரபுகள், மறைந்து போன வழிபாடுகள், இது எல்லாமே நீ சொல்ல கொஞ்சம் பிரயோஜனமா இருக்குமே அப்படின்ற ஒரு தூண்டுதல் தான் இந்த ஒரு அழகான பயணம் நீங்க வரைக்கும் கேட்கிற அளவுக்கு வந்திருக்கு.
தொடர்ந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த அழகான பயணம் தொடர்ந்து கொண்டிருக்கிற இந்த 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 நேரத்திலே குறிப்பாக இந்த மகாவிஷ்ணு, குறிப்பாக கிருஷ்ண பரமாத்மா அவர்கள் சம்பந்தமாக எப்படி இந்த துறையிலே நீங்கள் போக வேணும், இதுல நான் பிரசங்கம் பண்ண வேணும் அப்படி என்ற ஒரு ஆர்வம் எப்படி உருவானது?
குறிப்பா சொல்ல போனா சின்ன வயசுல எல்லாரும் பாட்டி கதை சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. எங்களை விட ராமாயண மகாபாரத பரம் மட்டும்தான். அந்த கதையை கேட்டுக்கிட்டு தான் நம்ம பயணங்கள் எல்லாமே இருக்கும். ஒரு சின்ன விஷயம் எடுத்தாலும் நீ அந்த அந்த காலத்துல அவங்க அப்படியெல்லாம் ஒற்றுமையா இருந்தாங்கன்னு குடும்ப ஒற்றுமைக்காக சொல்றது, சரணாகதிக்காக கதைக்கிறது. ராமாயணத்திலே சரணாகதிக்கு எத்தனையோ தத்துவங்கள் இருந்துகிட்டு இருக்கு. அதை பத்தி வீட்டிலே நிறைய தரம் கேட்டிருக்கிறேன். அதோட என்னோட இஷ்ட தெய்வமே நாராயணர் தான். எனி டைம் சதா சர்வகாலமும் ஹரே கிருஷ்ணா கோபாலா அப்படின்னு இருக்கிறது.
ஹரே ராமா.
அந்த ஒரு ஒரு ஆசை அப்படியே அதுக்குள்ள பக்கம் வந்து நிறைய விஷயங்கள் தேடி பெற்றேன். அப்படியே நாராயணரும் என்னோட நாமத்தை உன்னோட குரல்ல கேட்க ஆசைன்னு எனக்கு ஆசீர்வதிச்சிட்டாரோ என்னமோ, தென்னிந்தியா வரைக்கும் அவரோட அழகான அந்த ஒரு நாமத்தை நான் அங்க உச்சரிக்கிற அளவுக்கான ஒரு பிச்சையை எனக்கு போட்டு இருக்கிறார். ரொம்ப அந்த நினைக்கவே அவ்வளோ பூரிப்பா இருக்கு, சந்தோஷமா இருக்கு. இன்னும் இதுல ஒரு படி சொல்ல போனா வைஷ்ணவர்கள் மட்டும்தான் இப்ப வரைக்கும் நாராயண வழிபாடுனாலே வைஷ்ணவருக்கு மட்டும்தான் அது ஒதுக்கப்பட்டதா தான் நினைச்சு கொண்டிருக்கிறாங்க. நம்ம இலங்கை சமூகம் பெரும்பான்மை எல்லாருமே நாராயணரை வழிபடுறதும் குறைவு. பிள்ளையார் வழிபாடு அதிகமா இருக்கும், பெண் தெய்வ வழிபாடு அதிகமா இருக்கும். அப்ப இதையும் நம்ம இங்க புதுப்பிக்கணும் என்ற ஒரு அவா, அதுதான் அதோட சாராம்சம்.
அந்த அந்த அவாவில் தொடங்கிய பயணம் இப்போது தென்னிந்தியா வரை கொண்டு சேர்த்திருக்கிறது.
ஆமா ஆமா.
இப்ப இதுல வந்து குறிப்பாக அவருடைய அந்த பயணம் வந்து தன்னை ஒரு சிறந்த கதாபிரசங்கியாக அவரை பரிணமிக்க செய்திருக்கிறது. ஆனாலும் இப்போது அந்த துறை மாத்திரம் அல்லாமல் சினிமா என்கின்ற விடயத்திலும் பயணிக்க உங்களால் முடிந்தது. எப்படி அந்த விடயம் சாத்தியமானது?
2020ஆம் ஆண்டு நான் கோஆப்ரேட்டிவ் போர்ட் ஆஃப் டைரக்டராக தெரிவாங்கினேன். அந்த டைம் டாக்டர் சுகுணன் சார் அங்கே தலைவராக இருந்திருந்தார். அந்த நேரம் வந்து அவரோட கலிகாலன் திரைப்படம் தியேட்டர்ல போடுறாங்க, எல்லாருக்குமே டிக்கெட் எடுத்து சொல்லி கட்டாயம் வந்து பாருங்கன்ற ஒரு அறிவிப்பு அங்க அழகா அவர் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்ப நம்ம சரி ஈழத்துலயும் ஒரு சினிமா எடுக்கிறாங்க, அது தியேட்டர்ல வருதுன்றது அப்பதான் எனக்கே தெரியும். நாம என்ன டிவி பார்க்கலையா ஃபோன் பார்க்கலையான்னு நினைக்கலாம், இப்ப நம்மளோட பார்க்குறவங்க அதை கேட்டுக்கொள்ளலாம். ஆனா எனக்கு அந்த நேரம் அதை பத்தி அறிவு ரொம்ப ரொம்ப கம்மி தான். அப்போ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல நான் போறேன் தியேட்டர்ல கலிகாலன் படம் போது நம்மளோட ஜஸ்மி அக்கா நான் கதாநாயகி, நம்ம டுஜா அண்ணா, அவங்க எல்லாம் அப்படியே திரையில பார்க்க, ஓ இலங்கையிலையா இது நடக்குது அப்படின்ற ஒரு பார்வை ரொம்ப பிரமிப்பா இருந்துச்சு.
நடித்திருக்கிறாங்க.
அதை பார்த்த உடனே ஒரு ஆசையும் வந்துட்டோ, நம்மளும் சினிமாவில் போய் இவ்வளோ பெரிய திரையில ஒரு ஒரு சின்ன சீன்லயாச்சும் நம்ம தெரிய மாட்டோமா அப்படின்ற ஒரு ஆசை. அடுத்ததாவே கோடீஸ்வரன் சார் எடுக்கிற எனக்குள்ளே என்ற இது திரைப்படம் எடுக்கிறதுக்காக ஆடிஷன் வச்சிருந்தாங்க. அந்த டைம் போய் சாரை பார்த்து எனக்கும் ஒரு ஆசை இருக்கு, ஆமா சந்தர்ப்பம் தாங்க அப்படின்னு கேட்டோடனே அவரும் வரம் தந்துட்டாரு.
சந்தர்ப்பத்தை தாங்க.
ஒரு சின்ன ஒரு சீன், டாக்டர் சீனில் அறிமுகமானேன். அதுக்கப்புறம் அடுத்தடுத்து அடுத்தடுத்துண்டு வளர்ந்தது. இப்பயும் தென்னிந்தியா வரைக்கும் போயிட்டு இங்க வந்து சேர்ந்திருக்கிறோம்.
நிச்சயமாக அந்த வாய்ப்பு நண்பர் கோடிஸ் அவர்கள் கொடுத்த அந்த வாய்ப்பு இன்று அவரை அந்த துறை சார்ந்து அதன் பின்னே தொடர்ச்சியாக பல படைப்புகளில் அவரை ஒரு நடிகையாக அறிமுகப்படுத்தியிருந்தது. அதை தாண்டி அவர் தென்னிந்தியா சினிமா வரை, தென்னிந்தியா வரை தன்னுடைய அந்த துறையை அவர் அப்படியே நீட்டிக்கொண்டு அந்த தென்னிந்தியா நோக்கிய பயணத்திலும் அவர் தன்னுடைய சினிமா என்ற விடயத்தை அடையாளப்படுத்தியிருக்கிறார். எனவே குறிப்பாக இந்த துறை சார்ந்து பயணிக்கின்ற அதே வேளையிலே எழுத்து என்கின்ற அந்த விடயத்திலும் இது மூன்றாவது துறை பயணிக்க ஆரம்பித்தீர்கள். இது எப்படி உங்களுக்கு சாத்தியமானது?
முன்னமே சொன்ன மாதிரி தான் நான் வந்து நிறைய கதை புத்தகம் வாசிக்கிறது, நாவல்கள் வாசிக்கிறது, இந்த மாதிரி இருக்கிறதால எனக்கு வந்து அந்த எழுத்துலையும் ஒரு ஆர்வம் வந்துருச்சு. இவங்க எழுதுறாங்க, இப்ப நமக்குள்ளேயும் அதை வாசிக்கிறப்போ ஒரு கதை தோன்றுமே, அப்ப அதை எழுதி பார்த்தா அப்படி இருக்கும். இப்படி எழுதப்பட்டு 1.5 வருஷமா ஒரு நாவல் எழுதுனா அதுக்கு பேர் வெள்ளிடி. ஒபிசியலா இந்த வருஷம் அதை வெளியீடு செய்ய போறோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே மாதிரி என்னோட ரெண்டாவது நாவல் பேரு அமலம். அதுக்கான முகப்பு அட்டை வெளியீடு கூட அடுத்த மாசம் நடைபெற இருக்கு. உங்களோட இந்த Minnal 24ல அதை அனௌன்ஸ் பண்ணது ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கு.
நிச்சயமா
அதோட சேர்த்து ஒரு கதையோ இல்லை ஒரு எழுத்தோ ஆய்வு கட்டுரையோ எது எழுதுறேன்னாலும் நம்ம உட்கார்ந்து ஒரே மூச்சு புடியா எழுதுனா எழுதப்படாது. நைட்ல ஒரு 1 மணிக்கும் ஒரு கதை வந்து மைண்ட்ல ஓடும், அதை அப்படியே பிடிச்சு வச்சு எழுதணும். பிறகு ஒரு 5 மணிக்கு எழுந்திருந்து என்னவோ ஒரு யோசனையில இருப்போம், அந்த நேரம் ஒரு கதை வரும், அதையும் எழுதணும். இந்த மாதிரி சேகரிக்கப்பட்டு தான் 1.5 வருஷமா அந்த வெள்ளிடி ஓடி வந்து உருண்டு வந்திருக்கு, இடி உருண்டு.
ஓடி உருண்டு வந்து இப்போது வெளியீட்டுக்கு தயாராகிவிட்டது.
ஆமா,
அப்ப விரைவிலே பேரிடியாக வரலாம் அல்லது பெரிய ஒரு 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 பூகம்பமா வரலாம். சரி, பார்ப்போம்.
கட்டாயம்.
அது வரும்போது கட்டாயம் நாங்களும் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதே வேளையில் குறிப்பாக இந்த சினிமா என்கின்ற துறையிலே தடம் பதிக்கின்ற போது, அதே நேரம் இந்த கலைத்துறைகள் என்று வருகின்ற போது, வீட்டிலே உங்களுடைய இந்த துறை மீதான ஆர்வத்துக்கு எப்படியான வெளிப்பாடு இருந்தது? என்ன சொன்னாங்க?
என்ன சொன்னாங்க? நல்லபடியா அதை செய், எதுலையும் ஆர்வத்தோட இரு, உனக்குத்தான் எல்லாமே வெற்றியா கிடைக்கும், இதை தவிர எதுவுமே சொல்லல. முக்கிய காரணம் என்னன்னா, நம்மளோட பெண்கள் விடுற ஒரு பெரிய பிழையும் இதுல இருக்கு. இதே நேரம் இந்த கேள்வி வந்து பெண் கலைஞர்கள்ட்ட, பெண் சாதனையாளர்கள்ட்ட பெரும்பான்மையா கேட்கப்படும். இதை இப்படி நான் சொன்னோடனே நிறைய பேர் வந்து நான் ஒரு பெண்ணியவாதின்னு நினைச்சு கொள்ளலாம். ஆனா நான் பெண் விடுதலையை பத்தி தான் பேசுற ஒரு ஆள், பெண்ணியவாதி இல்லை. 1837ஆம் ஆண்டுல இருந்து பெண்ணியம் பேசுறவங்களும் பெண் விடுதலையை பத்தி பேசுறவங்களும் இருக்குதான். ஆனா இப்ப வரைக்கும் அந்த ஒரு நிலைமை சீரான ஒரு சமதளத்துக்கு வரல. ஆனா எங்கட குடும்பத்துல ஓரளவு ஒரு சீரான சமநிலை வந்திருக்கு. என்னன்னா, சுய நம்பிக்கைன்ற ஒன்று இருக்கு, சுய விசுவாசம் என்ற ஒன்று இருக்கு. அந்த சுய விசுவாசத்தை நம்மளோட குடும்பத்தாக்கிட்ட பரவ விடணும். அதுதான் நான் இதுதான், எனக்குள்ள இந்த திறமைகள் இருக்கு, அப்ப இவளை இந்த ஒரு வழிக்கு விட்டா அது சரியா வரும் என்ற அவங்களுக்குள்ள இருக்கிற ஒரு சுய நம்பிக்கை துளிர் விடும். இதுதான் பசங்களுக்குள்ளேயும் இருக்கிற சுய நம்பிக்கை தான். பெற்றோர் ஆண் பிள்ளைகளை வேற மாதிரி வளர்க்குற அப்படின்னு சொல்ற ஒரு பேச்சுவார்த்தையில இருக்கு.
இருக்குது.
அந்த சுய நம்பிக்கையும் சுய விசுவாசத்தையும் நம்ம படர விட்டுட்டோம்னா நமக்குள்ள கட்டுப்பாடான ஒரு சுதந்திரம் வந்துடும். சுதந்திரத்துக்குள்ள எங்கப்பா கட்டுப்பாடு? நம்ம எல்லாம் பறவைகள், நம்ம ஆகாயத்துல பறந்து திரிவோம்னா சுய கட்டுப்பாடுன்ற என்னன்னா சிறை வைக்கிறது இல்லை. நமக்குண்டு ஒரு வரம்பு முறை இருக்கும். மனிதனாகப்பட்டவன் எப்படிப்பட்ட வரம்புக்குள்ள இருக்கணும்ன்றது நம்மளோட மனசாட்சிக்கு தெரியும், நம்ம படிச்சிருக்கிறோம், நம்ம சிந்தனைக்கு தெரியும், தெளிவான ஒரு ஓட்ட மனநிலை இருக்கும். அப்ப நமக்கு எது எது கட்டுப்பாடான விஷயம்னு நம்ம தான் வரைமுறைப்படுத்துறோம். அதுவும் நம்ம மனச்சாட்சிக்கு உறுத்தாத வண்ணம் இருந்தா தான் சரியான வரைமுறையாகவும் இருக்கும். அப்ப கட்டுப்பாடான ஒரு சுதந்திரம் கிடைக்க பெற்றா எந்த தடையும் எந்த குடும்பத்துல நீ ஒரு பெண், நீ இதைத்தான் செய்யணும், நீ இப்படியெல்லாம் போகக்கூடாது என்ற வரையறை வராது. சொல்ல போனாங்கன்னா இவங்க அந்த காலத்துல பொம்பளைய வீட்டுக்குள்ள வச்சிருந்தாங்க, அது அந்த காலத்துல இல்ல, அதுக்கு பிறகு வந்த காலம் தான் அது. அந்த காலத்துல சமஸ்கிருதத்துக்கு இன்னொரு பேச்சு வழக்கு இருக்கு, கிரகஸ்கிருதம் பிரகஸ்கிருதம் ஏதோ ஒண்ணு சொல்லுவாங்க. அதை கூட பெண்கள் படிச்சுதான் இருந்தாங்க, அறிவு கூர்ந்தவங்களா இருந்தாங்க, மொழி புலமை பெற்றவங்களா இருந்தாங்க. அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமா ஆணாதிக்கம் வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைப்போம், எட்டையும் தொடுவது தீயது என்று சொன்னாங்க, இப்படியான வந்தாங்க. அதுக்கு பிறகு பாரதியார் விடுதலை போராட்டம், பெண் விடுதலை போராட்டம், இப்படி நிறையவே வந்துச்சு.
பெண் விடுதலை போராட்டம்.
இப்ப வரைக்கும் நான் சொல்ற வேண்டிய என்னன்னா, பெண்ணா நீ இருக்கிறியா, நீ எல்லாருக்குமே சமந்தான், நீ ஒரு மானிடம் தான், நீ மனுஷன், உனக்கு ஆறறிவு இருக்கு, நீ உனக்கான கட்டுப்பாடான சுதந்திரத்தை ஏற்படுத்திக்கொள், சுய விசுவாசத்தோட நடந்துகொள், எல்லாமே சரியா வரும். நீ ஆணுன்றதால அவனுக்கு அந்த உரிமை கொடுத்திருக்கு எனக்கு தெரியல, எல்லாமே இல்லை. உரிமைன்றது நமக்குன்னே நம்ம பிறக்கும் போதிருந்தே இருந்து கொண்டுதான் இருக்கு. சுவாசிக்க உரிமை இருக்கு, சாப்பிட உரிமை இருக்கு, அப்படி எல்லாத்துக்குமே உரிமை இருக்கு.
உரிமை இருக்கு.
இதே மாதிரி தான் நம்மளோட கட்டுப்பாடான சுதந்திரத்துக்கு நமக்கு உரிமை இருக்கு.
நிச்சயமா அது அவங்க சொல்ல வர விஷயமே அதுதான். இப்போ அது வந்து உளவியல் சார்ந்த விஷயம் அதுதான் கூட. எனவே எங்களுடைய கட்டுப்பாடான சுதந்திரத்துக்கு எல்லாவற்றிலும் எல்லாருக்குமே உரிமை இருக்கு. அதை வந்து அவர்கள் மிக இலகுவாக சொல்லியிருக்கார். எனவே குறிப்பாக இப்போது இந்த துறைகள் சார்ந்து பல விடயங்களில் சாதித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அதே நேரத்திலே தென்னிந்தியா வரை இந்த பயணம் தொடர்கிறது. இதுல இப்ப வந்து ஒரு நல்ல கதாபிரசங்கியாக உங்களுடைய அந்த திறனை நாங்க பார்த்தா இன்னும் சிறப்பா இருக்கும். எங்களுக்கு ஓரிரு வரிகள் எங்களுக்காக.
ரொம்ப நன்றி. இதை நான் ரொம்ப எதிர்பார்க்கவே இல்லை இப்படி ஒரு சான்ஸ் கிடைக்குமெண்டு. நம்ம ரெண்டு வகையான கதா பிரசங்களும் பார்த்துக்கொள்ளலாம். முதலாவதா ஹரிகதா பிரசங்கம் பார்க்கலாம். ஹரிஹரா பிரசங்கத்துக்கு 2 நிமிஷத்துல நம்ம பேசி முடிச்சிடலாம். நாராயணரை பற்றியே தான் ஹரிகதா பிரசங்கம். நாராயணரை பற்றி, லக்ஷ்மியை பற்றிய புராணங்களையும் கதைகளையும், ராமாயணம் மகாபாரதம் அந்த தசவதாரம் கதைகளை பற்றி சொல்லுறதுதான் ஹரிகதா பிரசங்கத்துக்குள்ள உள்ளடங்கும். இப்ப அது ஒரு சின்ன விஷயம். நாராயணர் எப்படிப்பட்டவர், அவரோட தர்மம் எப்படிப்பட்டதுன்னு பார்க்கலாம். பேரெல்லாம் நம்ம மென்ஷன் பண்ணிட்டே இருந்தா அந்த கதை பெருசாயிருன்றதால ஒரு சின்ன கதையா சொல்றேன்.
ஓகே
ஒரு நாராயண பக்தர் இருந்தாரு. சதா சர்வகாலம் நாராயணா நாராயணா நாராயணா. அவரை மூச்சுல இருந்து வந்தாலும் கூட அந்த சொல் நாராயணா அப்படின்ற மாதிரி தான் வரும். அந்த மாதிரி அவருக்குள்ளே கலந்தது. அவர் ஒரு முறை நாராயண தரிசிக்கிறது கோவிலுக்கு வாரா, தரிசனமும் செய்யறார். அவருக்கு அந்த நேரம் அவர் பூமியில வாழ வேண்டிய காலம் முடிவு வருது, முக்தி வரைகிறார். வைகுண்டத்துல இருந்து அவரை அழைச்சிட்டு போறதுக்கு ஆளுங்க வராங்க, அழைச்சிட்டு போறாங்க. வைகுண்டத்துல அவரு அங்க இறைவன் பாதத்துல சரணடைகிறார்.
சரி.
இந்த மாதிரி இருக்கிற நேரம் அதே ஸ்ரீரங்கர் இருக்கிற இடத்துல ஒரு நாத்திகர் வாராரு. அவர் எதுக்கு வாராருன்னா, அந்த இடத்துல நம்மட மாமாங்கம் அமுதகளி கோவில்ல கீரை ரொம்ப ஃபேமஸ் தானே, அத மாதிரி ஸ்ரீரங்கரை பார்க்க வார இடத்துல கொத்தவரங்கா ஃபேமஸ். அவர் எதுக்கு வாராருன்னா கொத்தவரங்கா வாங்குறதுக்கு வாரார். அவருக்கு பரிகாசமா சொல்றதுக்கும் கடவுளோட பேரை சொல்ல மாட்டார். இந்த ஹரே கிருஷ்ணா கூட்டம் போகுது பாரு அப்படி கூட சொல்ல மாட்டார். என்ன வேலை அப்படி நாமமா அப்படியும் பேச மாட்டார். கோவிந்தா கோவிந்தா எதுவுமே சொல்ல மாட்டாரு. அப்படிப்பட்ட தீவிரமான அந்த பக்திக்கு எதிரான ஒரு ஆள். அவர் வந்து கொத்தவரங்காய் என்ன விலை, இந்த கொத்தவரங்காய் நல்லா இருக்கேன்னு கேட்டுக்கிறார். அவரும் பூமியில வாழ்றக்கூடிய அந்த காலம் முடிவு வருது, மாரடைப்பு வருது. அந்த இடத்துல அவரு இறைபதம் அடைகிறாரு.
இறந்து போறார்.
இந்த நேரம் என்னன்னா அவரையும் கூட்டிட்டு போ வைகுண்டத்துல இருந்து ஆட்கள் வராங்க.
ம்
அப்ப அவருக்கு ஒரு பெரிய சந்தேகம், அப்படியே மண்டை வெடிச்சிட பாக்குது. அப்ப கூட்டிட்டு வந்த உடனே, நான் உங்களோட நாராயணரை பத்தி ஒரு வார்த்தை என்னோட வாயில இருந்து பிறந்ததுல இருந்து வந்தது இல்லையே, என்ன எப்படி அங்க கூட்டிட்டு போவீங்க, என்ன விளக்கம் அப்படின்னு கேட்டோன்னே, நீ இறக்குற நொடியில நீ அவரோட பேரை சொல்லிட்டான்.
ம்
நான் எங்க அவரோட பேரை சொன்னேன், நான் கொத்த வரங்கா என்ன விளையாண்டு தான் கேட்டேன். கொத்த வரங்கால எங்களோட நாராயணர் கொத்த விட்டுட்டு ரங்கா நீ சொன்னத நினைவு கூர்ந்து உன்னையும் அழைச்சிட்டு வா அப்படின்னு கட்டளையிட்டுட்டார். நாங்க உன்னை அழைச்சு கொண்டு போறோம் அப்படின்னு சொல்லிட்டார். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா அவரோட அந்த தர்மத்துக்குரிய தத்துவம் விளங்குது. எப்படியான தத்துவம் என்றா அது வந்து நெருப்புண்டா சுடும், அது பெரியவா கை வச்சாலும் சுடும், சின்ன குழந்தை கை வச்சாலும் சுடும். அதே போல நாராயணா கோவிந்தா ரங்கா எவரை கூப்பிட்டாலும் கூட எப்படியான நேரத்துல பரிகாசமா சொன்னாலும் சரி, ஒரு ஹாஸ்யமா சொன்னாலும் சரி, நொந்து சொன்னாலும் சரி, தூசித்தாலும் சரி, அவரோட பேர் நாமத்தை சொல்லியாச்சுதான் அது குளிர்ச்சியா இருக்கும். நெருப்பு எப்படி சுடும், நம்ம குளிர்ச்சியா இருக்கும். அவர் அவங்கள ஆதரிப்பார். அதான் அவரோட குணமே. ஒரு வாட்டி தான் சொன்னார், உடனே வைகுண்ட பிராப்தம் கிடைச்சிருச்சு. அதுதான் நாராயணோட அந்த தர்மம். நாராயணர் எப்படிப்பட்டவர் என்றதையும் சுருக்கமா சொல்லிட்டார்.
கண்டிப்பா.
இப்ப ஹரிகதா பிரசங்கம் இதோட முடிவுக்கு வருது.
எங்களுடைய ஓகே, உண்மையாவே இந்த துறை சார்ந்து குறிப்பாக எப்படி சொல்றது, நாராயணரை பற்றிய அந்த ஒரு முழுமையான அறிவையும் அதனுடைய பூரணத்துவத்தையும் தான் நாங்க பார்க்கிறோம்.
நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அதுல வந்து நீங்க ஒரு சிறப்பான இன்னும் ஒரு அடைவை நாங்கள் நீங்க அடையணும் என்று சொல்லி நாங்களும் வாழ்த்துறோம்.
Thank you, thank you.
Okay, குறிப்பாக இப்போது இதே விஷயத்தை வந்து எங்களுடைய ஆன்மீக ரீதியான பிரசங்கமாக நாங்க செய்த ஒரு 2 நிமிஷத்துல செய்யக்கூடிய மாதிரி இருந்தா
கட்டாயம் 2 நிமிஷம் இல்லை, 1 நிமிஷத்துலயே இதை செய்து முடிக்கலாமே.
கண்டிப்பா.
இப்ப வந்து கந்தரை வழிபடக்கூடிய, முருகனை வழிபடக்கூடிய காலம் கதிர்காம காலம் என்றதால அவரை பத்தி நம்ம பேசிடுவோம்.
ம் ம்
இப்ப நிறைய பேர் வந்து வேலை கும்பிடுறாங்க, வேல் பாராயணம் பண்றாங்க, மாதிரி சுப்பிரமணிய புஜங்கம் பாராயணம் செய்யறாங்க, கந்த சஷ்டி விரதம் இருக்கிறாங்க.
ம் ம்
அவங்கள முன்னிட்டு பார்த்தோம்னா சரவண பவ என்ற 6 எழுத்து மந்திரம் ரொம்பவே பவர்ஃபுல்.
ம்
அந்த மந்திரம்ன்றதால பவர்ஃபுல் என்று இல்லை, அது எப்பேற்பட்ட ஆற்றலை நம்மள மனதுக்குள்ள செய்யுதுண்டா, கிணத்துக்குள்ள ஒரு பொருள் தவறி விழுந்துருச்சு. இப்ப அந்த விழுந்த பொருளை நம்ம எடுக்கணும்டா அந்த காலத்துல என்ன செய்யறோம், பாதாள கரண்டியை யூஸ் பண்ணுவோம். 6 கொக்கில் அல்ல இருக்கும் நீளமானது. பாதாள கரண்டியை போட்டு உள்ள போட்டு குடஞ்சி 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 எடுத்த உடனே அன்றைக்கு போட்டதும் வரும், அதுக்கு முன்னமே போட்டதும் வரும், எல்லாமே அந்த பாதாள கரண்டியில சேர்ந்து வரும்.
அதில் போட்டு கொண்டு
அதே 6 கொக்கில் மாதிரி தான் இந்த சரவண பவ 6 எழுத்தும்.
பாவா.
அது நம்ம மனதை குடஞ்சி குடஞ்சி தேவையில்லாத கஷ்டங்கள் எல்லாத்தையும் அப்படியே தூர் வாரி எரிஞ்சு விட்டுரும். அது என்ன மாதிரியான கஷ்டம்ண்டா, சந்தேகம் என்று சொல்லக்கூடிய ஒன்று, அது நம்மளை பீடிச்சா நம்ம சந்தேகத்துல சிறைக்குள்ள விட்டுருவோம். துயரம் என்ற ஒன்று, அது பீடிச்சாலும் அதுக்குள்ளதான் நம்ம இருப்போம், நம்ம சுதந்திரமா இல்லை. அப்ப அதெல்லாமே கலைஞ்சு ஒரு நல்ல மனிதனா நல்ல ஆத்மாவா நம்மளை பிரகாசிக்க வைக்கக்கூடிய ஒரு செயல் சரவண பவ என்ற 6 எழுத்துக்கு இருக்கு. இதுதான் முருகனோட அருள்.
நிச்சயமா மிக சுருக்கமாக ஒரு 6 எழுத்துல இருக்கக்கூடிய விடயத்தை அப்படி அற்புதமாக முருகப்பெருமானுடைய அந்த விடயத்தோடு அப்படியே தொடர்புபடுத்தி விட்டார். இது ஒரு சிறப்பான விஷயம். எனவே இப்படியான இந்த பாதையிலே இந்த சினிமா என்கின்ற விடயமும் இடையே குறுக்கானது. இப்ப இதுலயும் ஓரளவுக்கு சாதித்திருக்கிறீங்க. இப்ப கடைசியா என்ன படைப்போடு உங்களுடைய பயணம் தொடர்கிறது?
கடைசியா தென்னிந்திய படம் ஒன்று 2 படம் முடிச்சிருக்கிறேன். இங்க கூட சில்லி சிப்ஸோட ஒரு
அண்மையிலே பார்த்தேன் ஜெஸ்மி அவர்களுடைய.
அண்மையில, ஆமா, அவங்களோட ஒரு திரைப்படம் ஒன்று நடிச்சிருக்கிறோம். அதுக்கு அடுத்ததாகவும் 2 திரைப்படங்கள் நடிச்சிருக்க. அந்த செய்தி ஒபிசியலா வெளிவந்ததும் அதையும் நான் உங்களோட பகிர்ந்து கொள்வேன். போய்கொண்டு தான் இருக்கு. நிறைய ஆல்பம் சாங்ஸா இருக்கட்டும், ஷார்ட் ஃபிலிம்ஸா இருக்கட்டும், ஃபுல் ஃபிலிமா இருக்கட்டும், எல்லாமே இப்போ வரைக்கும் போயிட்டு தான் இருக்கு.
இதிலே உண்மையிலே இந்த துறை சார்ந்து பயணிக்கின்ற போது, இந்த துறைகள் சார்ந்து பயணிக்கின்ற போது மறக்க முடியாத அனுபவம் அல்லது இப்படி ஒரு விஷயம் இருந்தது இந்த துறைகள்ல பயணிக்கிற போது அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கிற விஷயங்கள்?
மறக்க முடியாத அனுபவம் என்றா என்ன, இந்த துறை கலைத்துறையா இருக்கட்டும் சினிமா துறையா இருக்கட்டும், நிறைய விஷயத்துல செதுக்கி இருக்கு, கட்டமைச்சிருக்கு என்னையே. முன்னாடியெல்லாம் அந்த ஏட்டு சுரக்கா கறிக்கு உதவாதுன்ற மாதிரி தான் நிறைய படிச்சிருப்பேன். சைக்காலஜி படிச்சிருக்கேன், கவுன்சிலிங் படிச்சிருக்கேன், லீடர்ஷிப் படிச்சிருக்கிறேன், பிஹேவியர் ஆர்கனைசர் எல்லாம் படிச்சிருந்தாலும் அதை பிரயோஜனம் இவ்விடத்துலாம் படுத்தானே, இந்த இடத்துல செஞ்சால் தான் சரியா இருக்கும், இந்த இடத்துல செய்தாதான் அது முழுமை பெறும்ன்றதே இந்த துறைகளுக்குள்ள வந்த பிறகுதான் நானே அறிஞ்சு கொண்டேன். ஒரு இன்னசென்டா இருக்கிறத விட அறிவுபூர்வமான ஒருத்தரா இருந்தா தான் இந்த பூலோகத்திலேயே வாழலாம், சேவிக்கலாம், நம்ம சுகமா இருக்கலாம்ன்றதையே இந்த துறைக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் கத்தே தந்துச்சது.
நிச்சயமாக குறிப்பாக அவருடைய அந்த அனுபவம் தான் தனக்கான மிகப்பெரிய ஆசான் அப்படின்னு சொல்லி சொல்றார். இப்போது குறிப்பாக பெண்கள் பல துறைகளில் சாதிக்க வந்திருக்கிறார்கள். அதிலும் பாரதி கண்ட ஒரு புதுமை பெண்ணாக பெண்களுக்காகவே அவர் பேசிக் கொண்டிருக்கிற நிறைய விஷயம் இருக்கு. எனவே இந்த துறையில குறிப்பா பார்த்தேன், இந்த சினிமா, இந்த கலைத்துறை, எழுத்து, இந்த பிரசங்கம், இப்படியான விடயத்திலே குறிப்பாக பெண்களுக்கு இனிமேலும் இந்த துறையிலே சாதிக்க வேண்டும் என்று வரக்கூடியவர்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய விஷயம்?
ஒன்னே ஒண்ணுதான், ஆர்வம் தான் எல்லாத்தையும் விட தலையாய ஒரு விஷயமா இருக்கும். எல்லாரும் செயல் செயல் என்று சொல்லுவாங்க. ஆர்வம் இருந்தா தான் அந்த செயலே வரும். ஆர்வத்தோட ஒரு செயலை செய், ஆர்வம்ன்ற இருந்தா சிந்தனை ஒழுங்கு வரும், செயலும் ஒழுங்கு வரும். நீ எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஆர்வத்தோட செய்து முன்னோக்கி பயணம் செய், எல்லா பாதையும் திறந்து வழிவிடும்.
சிறப்பாக இருக்கும். எனவே இறுதியாக வந்து ருத்ராட்ட ஒரே ஒரு கேள்வி, இலக்கு அப்படி என்று சொல்லி சொன்னால் உங்களுக்குரிய இலக்கு எதுவாக இருக்கு?
எல்லாரும் இலக்குன்னா ஒரே ஒரு விஷயத்தை தான் சொல்லுவாங்க. நான் பல துறையில இருக்கிறதால ஒவ்வொரு துறையிலையும் எனக்கு நிறையவே இலக்கு இருக்கு. ஒவ்வொரு துறையிலையும் இலக்கை நான் அடைஞ்சதுக்கு பிறகு உங்களை வந்து சந்திக்கிறேனே.
கண்டிப்பா. எனவே உங்களுடைய அந்த இலக்கு வெற்றிகரமான இலக்காக அமைய வேண்டும். இன்றைய தினம் ஒரு சிறப்பான நேர்காணலை நாங்கள் இணைத்துக் கொண்டிருந்தோம் ருத்ரா அமிர்தரத்னம் அவர்களை. எனவே அவருடைய அந்த நேரத்தை எங்களுக்காக வழங்கி இன்றைய சிறப்பான நேர்காணலில் இணைந்து கொண்டிருந்தார். எதிர்கால அவருடைய இலக்கு வெற்றிகரமான இலக்காக அமைய Minnal 24 சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுடைய நேர்காணலில் இணைந்து கொண்டு சிறப்பித்தமைக்கு மிகுந்த நன்றி.
ரொம்ப நன்றி அண்ணா. உங்களுக்கும் Minnal 24க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சுபமஸ்து.
எனவே சிறப்பான ஒரு நேர்காணல்ல உங்க எல்லாரையும் இணைத்துக் கொண்டு இன்றைய தினம் ருத்ரா அமிர்தரத்னம் அவர்களை இந்த நேர்காணலின் ஊடாக உங்களோடு இணைத்துக் கொண்டு பயணித்திருக்கிறோம். மீண்டும் மற்றொரு நேர்காணலில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.